Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு VST Shakti 180D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐகானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST Shakti MT 180D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2017ங்க. ரிஜிஸ்ட்ரேஷனை பார்த்தீங்கன்னா 2017 தாங்க பண்ணியிருக்கிறாங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஓனர் பேர் தாங்க வண்டி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள மினி டிராக்டர் தாங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 18 HP உள்ள மினி டிராக்டர் தாங்க. வண்டி மற்றும் பார் கலப்பை மற்றும் கோமதி Rotavator 16 பிளேடுங்க. இதுதான் மூணும் கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. கோமதி Rotavator பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக இருக்குதுங்க. யூஸ் பண்ணிங்க அதிகமாகுங்க. பார் கலப்பை கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% தாங்க இருக்குது. வண்டி ரன்னிங் கண்டிஷன் தாங்க வண்டி இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 2,70,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் கம்மி பண்ணி தரதா சொல்லிக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு நீங்கள் ரேட் பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட விவசாய சம்மந்தப்பட்ட கருவிகள் ஏதாவது விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.